ஸோ அதனால் இங்கே ஆல்ரெடி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்தே ஆகணும். அதான் யூனிவர்ஸ் ரூல்ஸ். இந்த சிங்கம் படத்தில் சூர்யா சார் சொல்கிற மாதிரி காத்திருந்து கண்ணி வச்சு பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்மளை கழுகு பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த யூனிவர்ஸ். இந்த அந்த சக்தி தான் அது. நம்ம என்ன வேணால் வச்சுக்கலாம், சூப்பர் பவர்னு வச்சுக்கலாம், சூப்பர் கான்சியஸ்னு வச்சுக்கலாம், இல்லை யூனிவர்ஸ்னு வச்சுக்கலாம், பிரபஞ்சம்னு வச்சுக்கலாம், கடவுள்னு வச்சுக்கலாம், இயேசுன்னு வச்சுக்கலாம், அல்லான்னு வச்சுக்கலாம், சிவன்னு வச்சுக்கலாம், என்ன வேணால் வச்சுக்கலாம். பட் நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குது, அது நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். இப்போ அவர் என்ன சொல்லுவார், சப்போஸ் நான் விதியை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். யாருக்கு தெரியும், அவர் ஜெயிக்கிறதே விதியாக இருந்திருக்குமே. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது விதியை மதியால் வெல்ல முடியுமா? இப்போது விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா விதினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி விதினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த விதியை மதியால் வெல்ல முடியுமா முடியாதான்னு நாம் தெரிஞ்சுக்க முடியும். மதினா நமக்கு ஆல்ரெடி தெரியும். மதினா என்னன்னா நம்மளோட அறிவு. விதினா என்ன அப்படின்னா ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு, உனக்கு இதுதான்ப்பா, இந்த மாதிரி தான் உனக்கு வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸடாக ஒன்று இருக்கு, ஒன்று இருக்குது, ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதான் விதி. அப்படிதான் எல்லாராலையும் சொல்லப்படுது. அப்படிதான் நம்ம அதான் உண்மையும் கூட. இப்போ ஒருத்தர் பிறந்து வர்றோம்னா அவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதை இந்த விதியை என்னால் மாற்ற முடியுமா, என்னோட அறிவை வச்சு இந்த விதியை மாற்ற முடியுமா அப்படின்னு கொஸ்டின். இப்போ என்ன கேட்டால் விதியை மதியால் வெல்ல முடியுமானா ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்ட விதியை மதியால் வெல்ல முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் வரப்போகிற விதியை நாம நினச்சா அதை மாற்றி கிரியேட் பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி விதி ஒன்று இருக்கு பாருங்களேன், அதுவே நாம கிரியேட் பண்ணதான். எப்படி அப்படின்னா இதுக்கு முன் ஜென்மங்கள்லையோ அல்லது இதுக்கு நம்மளோட முன்னோர்கள், நம்ம அப்பா அப்பா அம்மா தாத்தா பாட்டி இப்படி இவங்க செஞ்ச ஆக்ஷனுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் நமக்கு வரப்போகிறதுக்கு பேர் தான் விதி. அதை அனுபவிக்கிறது தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இதுதான் யூனிவர்ஸோட ரூல்ஸ். மெயினாக ஒன்று சொல்லிக்கிறேன், நாம் யூனிவர்ஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறோம் பண்ணலை, இதெல்லாம் யூனிவர்ஸுக்கு கவலையே இல்லை. இங்கே ஒரு ரூல்ஸ் இருக்குது, யூனிவர்ஸுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதுபடி தான் இங்கே எல்லாமே நடக்குது. எதுவுமே கோ இன்ஸ்டண்ட்டாக நடக்கவே இல்லை. இதை எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்கன்னு தெரில, இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நாம் ஒன்று பிறந்து வந்திருக்கோம் அப்படின்னா நமக்கான அந்த விதியை அனுபவிக்கிறது தான் நம்ம இங்கே பிறந்து வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி இருக்கிற விதியை மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. ஆல்ரெடி இருக்க விதியை அழிக்க முடியுமானா முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் கிரியேட் ஆக போகிற விதியை நாம் நினச்சா நமக்கு ஏற்ற மாதிரி கிரியேட் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி நாம் முன் ஜென்மங்களை செஞ்ச ஆக்ஷனுக்கோ அல்லது நம்ம அப்பா அம்மா தாத்தா தாத்தா பாட்டி செஞ்ச ஆக்ஷனுக்கோ ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் இப்போ இருக்கிற விதி நம்ம நம்ம தலையில் எழுதப்பட்டிருக்குதோ அல்லது நமக்கு வாழ்க்கைக்கான விதி.
அப்படின்னா நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் விதியாக வரப்போகுது நமக்கு. கரெக்டு தானே நான் சொல்கிறது? இதை வேற மாதிரி சொல்கிறேன். எப்படின்னா, இங்கே ஒரு ஆக்ஷன் நடக்குது, அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் இங்கே வருது. இங்கே என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கமோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். இதான் இருக்குது, இதுதான் விதி. இது விதி கிரியேட் ஆகிறதுக்கான காரணம். அப்படின்னா இந்த காரணத்தை நம்ம சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு விதி ரொம்ப சரியாக அமைஞ்சிரும். Which means நம்ம எதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமோ, நமக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல சொ சொகுசான வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, இப்படி எல்லாத்துக்கான ஆக்ஷனையும் இங்கே சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னா இங்கே அதுக்கான பிரதிபலன், அதுக்கான ஆப்போசிட் ரியாக்ஷன் கரெக்டாக வரும். Because இந்த யூனிவர்ஸு தப்பு செய்யாது. இந்த யூனிவர்ஸு இப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஆக்ஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா விதி நமக்கு கரெக்டாக செயல்பட்டுரும். இப்போ என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஆல்ரெடி நமக்கு கிரியேட் ஆகி இருக்கிற விதியை நம்மளால் மாற்ற முடியாது, அதை ஜெயிக்க முடியாது. Because இந்த உலகத்தில், இந்த யூனிவர்ஸில் ஒரு ஆக்ஷன் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கான ஈக்குவல் ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்தே ஆகணும். இது நியூட்டனோட தேர்ட் லா, அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இங்கே ஆல்ரெடி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்தே ஆகணும். அதான் யூனிவர்ஸ் ரூல்ஸ். ஸோ நாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஆக்ஷன் நடக்க போகுது பாருங்கள், என்ன ஆக்ஷன் பண்ண போகிறோமோ அதில் ரொம்ப தெளிவாக நம்ம ஆக்ஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த யூனிவர்ஸுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் அதுக்கு ஈக்குவலாக ரொம்ப தெளிவாக நமக்கு சரியானது வந்து சேர்ந்துடும். இதுதான் இதுதான் கான்செப்ட். இப்போ இதெல்லாம நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகுது, நமக்கு இதெல்லாம நமக்கு திருப்பி வரப்போகுது. அதெல்லாம் நம்ம தான் யாரையும் பார்க்கலையே, நம்மளை அதெல்லாம் செஞ்சிருவோம், நம்ம எவனுமே நம்மளை பார்க்கல அப்படின்னு நினச்சி நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னா இருக்கிறதுலே முட்டாள்தனம் அதுதான். Because இங்கே எல்லா ஆக்ஷனையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு இந்த யூனிவர்ஸ். இங்கே எல்லா ஆக்ஷனையும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க, வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த சிங்கம் படத்தில் சூர்யா சார் சொல்கிற மாதிரி காத்திருந்து கண்ணி வச்சு பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்மளை கழுகு பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸில் ஒரு சோர்ஸுங்க, நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். நம்ம வந்து நம்ம ஒன்றும் லெஜெண்ட் கிடையாது எப்போவுமே, யாருமே எப்படியும் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த சக்தி தான் அது. நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம், சூப்பர் பவர்னு வச்சுக்கலாம், சூப்பர் கான்சியஸ்னு வச்சுக்கலாம், இல்லை யூனிவர்ஸ்னு வச்சுக்கலாம், பிரபஞ்சம்னு வச்சுக்கலாம், கடவுள்னு வச்சுக்கலாம், இயேசுன்னு வச்சுக்கலாம், அல்லான்னு வச்சுக்கலாம், சிவன்னு வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். பட் நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குது, அது நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும், எல்லா ஆக்ஷனையும் நோட் பண்ணி வச்சுட்டே இருக்கும். அதுக்கான பதில் நம்ம சொல்லி ஆகணும். சொல்லி ஆகணும்னா மேலே எங்கேயோ போய் நரகத்துக்கோ அல்லது சொர்க்கத்துக்கோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்கும் நாம் இந்த பூமியிலேயே பதில் சொல்லணும். அது இந்த ஜென்மா இருக்குமா இருக்கலாம், அடுத்த ஜென்மமாக இருக்கலாம். அது மேபி எந்த ஜென்மத்தில் வர வேணால் வரலாம். Because அந்த கர்மா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும். விதியே மாற்ற முடியாது. விதியை மாத்துறதுக்கு பதிலாக விதியை நம்மளால் சரியான முறையில் கிரியேட் பண்ணிக்க முடியும். அதுதான் மெயின் திங் இங்கே. அதை நம்ம சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி விதி நல்லா கிரியேட் ஆயிருச்சே, அதுக்கப்புறம் நம்ம ஏன் விதியை மாற்றணும்? அதான் விதி ஆல்ரெடி நமக்கு சரியாக அமைஞ்சிருச்சே. ஆல்ரெடி நம்ம விதியை நல்லபடியாக கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா விதியை மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது, விதியை ஜெயிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இது ரொம்ப சுலபமான வழி கூட, ஸ்மார்ட்டான வழி கூட. அதை விட்டுட்டு நான் விதியை மதியால் வெல்றேன் அப்படின்னா அது என்னை பொறுத்தளவுக்கு எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் ஒரு பையன் ரொம்ப ஏழ்மையான நிலைமை இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஏஜில் ஒரு உச்சத்தை அடைகிறாரு, லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறாரு. இப்போ அவர் என்ன சொல்லுவார்? சப்போஸ் நான் விதியை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். யாருக்கு தெரியும் அவர் ஜெயிக்கிறதே விதியாக இருந்திருக்குமே இல்லைங்களா? அது எப்படி விதி ஜெயிச்சதா இருக்கும்? நீங்கள் போராடி ஜெயிக்கிறதே ஒரு விதியாக இருந்திருக்கும், அதை எப்படி ஜெயிச்சதா சொல்ல முடியும்? நமக்கு ஆல்ரெடி என்ன விதி விதிக்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியுமா என்ன, நான் இதை ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு? பட் ஆனால் நமக்கு விதியை கிரியேட் பண்ண முடியும். எப்படி கிரியேட் பண்ணணும்னா இப்படி தான். ஆல்ரெடி நமக்கு விதி எப்படி கிரியேட் பண்ணப்பட்டுச்சோ, எப்படி கிரியேட் பண்ணப்பட்டுச்சு, இதுக்கு முன்னாடி நாம செஞ்ச செயலுக்கான ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை தான் நம்ம எல்லாரும் விதின்னு சொல்றோம். கிளியர்ல இதுல? ஸோ அப்போ இப்போ நம்ம செய்ய போற செயலை கரெக்டாக செஞ்சுட்டோம் அப்படின்னம்னா இதுக்கப்புறம் வரப்போகிற விதி ரொம்ப கரெக்டாக வரும். அதானே? இவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதுக்கப்புறம் ரொம்ப சரியாக நமக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆப்போசிட் ரியாக்ஷன் விதின்ற பேரில் நமக்கு ஈஸியாக வரப்போகுது, கரெக்டாக வரப்போகுது. அவ்வளவுதான். இதில் ஒரு கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, என்னென்ன மாதிரி ஆக்ஷனுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி ரியாக்ஷன் வரும், இதுதான். இப்போ எப்படி இந்தியன் கான்ஸ்டிடியூட் இருக்கோ அந்த மாதிரி யூனிவர்ஸ்னு ஒரு கான்ஸ்டிடியூட் இருக்குது, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதா இப்போ பெரிய தலைவலி. என்ன மாதிரி ஆக்ஷன் கொடுத்தா என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும்? ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். நல்லது நினச்சா நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், நல்லதுன்னு நினைக்கணும், நல்லது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். உன்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யணும்ப்பா, அப்படி செஞ்சுட்டேன்னா உனக்கு நல்லது நடக்கும்பா அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். பட் ஆனால் அதுக்கு உள்ள ரொம்ப டீப்பாக போனோம்னா எப்படி நம்ம இடியாப்பம் எப்படி சிக்கலாக இருக்குமோ அவ்வளோ சிக்கலான ரொம்ப நுணுக்கமான கான்செப்ட்லாம் இருக்குது. அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் நமக்கு டேலி ஆகுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறேன்னா, நல்லது செய்கிறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், நிறைய பேர் கெட்டது செய்கிறவன் நல்லா இருக்கான். எப்படி? அப்போ இங்கே ஏதோ நம்ம புரிஞ்சிக்காதது ஒன்று இருக்குது. அதை நம்ம நம்ம டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த ஆக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா விதின்ற ஒன்று ஆப்போசிட் ரியாக்ஷன் ரொம்ப கரெக்டாக நமக்கு வரும். இது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. Okay, thank you.